எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தபோவனம் கோவிலுக்கு தான் வந்து ஆராதனைக்காக கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து கோவில் விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான ஒரு சுவாமி தரிசனத்தை பார்க்குறோம், சுவாமியோட ஆராதனைகள் பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் அது. இப்போ அதுக்கு தான் கிளம்பின்னு இருக்கோம். காத்தால எழுந்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான கோலமாக தான் போட்டுட்டோம். சரி, இன்றைக்கி கோவில் விளாக் காமிக்கலாம், சாமி தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கணும், சுவாமியோட அனுகிரகம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து கோவிலுக்கு தான் வந்து கிளம்பின்னு இருக்கோம். சுவாமி தரிசனம், பாத பூஜை, அதுக்கப்புறம் தீர்த்த நாராயண பூஜை, இந்த மாதிரியான கோவிலில் நடக்கக்கூடிய விசேஷங்கள், அதாவது ஞானானந்தருக்கு நடக்கக்கூடிய ஆராதனை பெருவிழா இது வந்து டிசம்பர் மாதம் நடக்கும். இன்றைக்கி வந்து சுவாமியோட ஆராதனை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி ஆராதனைக்கு தான் கிளம்பின்னு இருக்கோம். ஸோ இன்றைக்கி போயிட்டு கோவிலில் என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சுவாமியோட பரிபூரண அனுகிரகம் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த விளாக் எடுத்திருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா அப்படியே இன்றைக்கி கோவில் விளாக் பார்க்கலாம். இப்போ கோவில் உள்ள வந்து நாம் வந்துட்டோம். நிறைய வந்து பஜனைகள்லாம் நடந்துட்டுருக்கு. பயங்கர கூட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு விசேஷம் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விசேஷம், கிடைக்கிறதே காண கிடைக்காத அரிதான விஷயம் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இப்போ பஜனைகள்லாம் நடந்துட்டுருக்கு. உள்ளே போய் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். கோவிலுக்குள்ளே இப்போ நம்ம வந்து என்ட்ரு ஆகிட்டோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள்.
35 70 71 72 190 123 103 108 128 186 189 209 295. உடனடியாக ஞான வேணுகோபால் சன்னதி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அதே அறிவிப்பு. பாத
இது வந்து ஞான ஆஞ்சநேயர். இந்த சன்னதி வந்து ஞான வேணுகோபால சன்னதி. இது இங்கே தான் வந்து ஞான வேணுகோபால கிருஷ்ணர் இவர் தான். கிருஷ்ணருக்கான உற்சவங்கள்லாம் இந்த இடத்துல தான் நடக்கும்.
ஞானானந்த ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த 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 சத்குருநாத ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த.
சத்குருநாதா ஞானானந்தா, சத்குருநாதா ஞானானந்தா, சத்குரு ஞானானந்தகிரி பகவானுக்கு ஜெய்.
சத்குரு சுவாமினஹ ஜெய். இப்பொழுது தீர்த்த நாராயண பூஜை நடைபெறும். தீர்த்த நாராயண பூஜை சுமார் ஒரு 10 நிமிஷத்தில் இங்கே முடிச்சு பிராமணருக்கு தட்சிணைலாம் கொடுத்து எல்லாம் ஆகி அதுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். ஒரு 10 நிமிஷம் இந்த ஆராதனை மகோத்சவத்தை பற்றி பிரம்மஸ்ரீ ஸ்ரீராம் கணபதிகள் பேசுவார். அது ஆனோடனே இந்த கலசத்தை எடுத்துட்டு இங்கே பூஜை பண்ணுறவர், இங்கே கர்த்தாவாக இருக்கிற ரகு மாமா, நான் அவர் கூட இங்கே 3 பேர் பிரதட்சணம், 2 பிரதட்சணம் ஆகும். மூணாவது பிரதட்சணம் ஒன்லி ட்ரஸ்டி, அவள் ஷர்ட்டு கழட்டிட்டு அவள் ட்ரஸ்டி பிரதட்சணம் பண்ணுவாள். பாக்கி பேர் எல்லோரையும் சேர்த்து அதிஷ்டானம் அவள் தீர்த்தம் அனௌன்ஸ் பண்ணுவாள். எங்கே தீர்த்தம் என்ன எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுவாள். சுவாமியும் சேர்த்து எல்லோரும் பிரதட்சணம் பண்ணிட்டு எல்லோரும் அனுகூலமாக இருந்தேன்னா எல்லாருக்கும் ஒரு 15 நிமிஷத்தில் எல்லாருக்கும் பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாள். எல்லாரும் கொஞ்சம் நிதானமாக இருந்து எல்லோரும் ஒத்துழைக்கும்படியாக பிரார்த்திச்சுக்கிறோம்.
வசந்தவல்லோகஹிதம் சரந்தஹ தீர்ணா ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனான் அஹேதுனா அந்யானபி தாரயந்தஹ. யாராவது காரணம் இல்லாம நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லுவாளா? முதல் விஷயம், நீ பயப்படாத, மாபைஷ்ட வித்வன் அப்படின்னு சொல்றது குரு ஒண்டிதான். வேற யார்கிட்ட போனாலும் பயம் இருக்கும், பயப்படாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றது குருநாதால். ஏன்னா அவளுக்கு பயம் கிடையாது, எதுலையும் அவளுக்கு பயம் கிடையாது. பயமும் அவளை வந்து ஒன்றும் பண்ணாது. பீரபி யத் பிபேதி, பாகவதத்தை சொன்ன மாதிரி கண்டுக்காது. ஆனா அந்த குரங்கு குட்டி அம்மாவை கட்டியா புடிச்சுண்டு அந்த அம்மா மலை தாண்டினாலோ மரத்தை விட மரம் தாண்டினாலும் கூட அம்மாவை கட்டியா பிடிச்சுக்கோ. ஆனா அத மாதிரி பக்தால் உலகத்துல ரொம்ப துர்லபம். சில பேர் தான் அப்படி இருந்தா, பிரகலாதன் மாதிரி. அவ எப்படி இருப்பான்னா தனக்கு என்ன வந்தாலும் பகவானை விட மாட்டா அப்படின்னு. ஆனா அது ரொம்ப துர்லபம். ஆனா உலகத்துல பெரும்பாலும் இருக்கிறது எப்படின்னா மார்ஜார பக்தி தான். எது? பூனை. பூனை குட்டி இருக்கு இல்லையா, அந்த பூனை குட்டி போட்டோடனே அந்த குட்டியை பூனை அம்மா என்ன பண்ணும்னா இடத்த மாத்திட்டே இருக்கும். ஏதாவது வேற ஜந்து வந்து இதை சாப்பிட்டு கூட எடுத்து எடுத்து வைக்கும் இல்லையா, அந்த பக்தி பாப்பால எதிர்பார்க்கறது இல்லையோ. குருவும் அப்படிதான், எதையும் எதிர்பார்க்காம வந்திருக்கக்கூடிய பக்தாள் தன்னுடைய குழந்தைகள் அந்த மகாந்தஹ அப்படிங்கிற வார்த்தைக்கே என்ன அர்த்தம்னா, இவன் என்ன சேர்ந்தவன், இவன் என்ன சேராதவன் அப்படிங்கிற எண்ணமே இருக்காதாம் மகான்களுக்கு. வசுதைவ குடும்பகம், வசுதைவ குடும்பகம்னு அப்பேற்பட்ட அந்த மகனீயரான இருக்கக்கூடிய ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய ஆராதனோத்சவம் ரொம்ப விமர்சையா எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த குழந்தை உள்பட ஆடுறதே அந்த பகவன் நாமாலதான் அது இருக்கு. அந்த ஞானத்தை ஆனந்தத்தை அடையறதுக்கு ஒரே வழி இந்த கலியுகத்துல பகவன் நாமா ஒண்டிதான். அதை தான் எடுத்து காட்டுற. எங்க வேணாலும் போலாம், பகவன் நாம சங்கீர்த்தனத்துல ஒண்டிதான் அகங்கார மமகாரமே இருக்காது, ஸ்திரீ புருஷ பேதம் இருக்காது, நான் பெரியவன் நீ கீழவன் அப்படிங்கிறது இருக்காது. நேத்திக்கு வந்து பார்த்துருக்கணும், நேத்திக்கு ராத்திரி புருஷாலாம் என்ன, ஸ்திரீலாம் என்ன, குழந்தைகளா இருக்கட்டும், வேதம் படிச்ச வித்வானா இருக்கட்டும், ஏன் அத்வைதம் படிச்ச வேதாந்த வித்வானா இருக்கட்டும், எல்லாரும் இங்க ஒரே ஞானானந்தா ஞானானந்தா. ஏன்னா அங்கதான் ஆனந்தம் இருக்கு. வேற எங்க போனாலும் புஸ்தகத்தை இருந்துச்சா விசாரத்துக்கு போயிடுறது, இங்க இப்படி இருக்கே, அந்த இடத்துல அப்படி இருக்கோ பாஷ்யம் அப்படின்னு. ஆனா ஞானானந்த நாமத்திலேயோ பகவான் நாமத்திலேயோ விசாரத்துக்கே இடம். ஏன் அப்படின்னா போரும், என்ன வேணுமோ அது இருக்கு. டாக்டர் மருந்து கொடுத்தாருன்னா அந்த மருந்துல என்ன இருக்குன்னு போட்டுக்க மாட்டோம், உடம்பு சரியா போச்சா அவ்வளவுதான், மாத்திரை போட்டுண்டா போதும். அத மாதிரி பகவன் நாமாங்கிற கேப்சூல்ஸ் இருக்கே, அதுல என்ன இருக்குன்னு தெரிய வேண்டாம், அது எப்போ இமீடியட்டா நமக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த ஆராதனோத்சவம் இன்னைக்கு விசேஷமாக ஆச்சாரியாளுக்கு நடந்து காத்தாலேந்து யதோக்தமா எல்லாரும் இங்க உட்காந்து பகவத் தியானம் பண்ணிண்டு அந்த குரு தியாயி குரு தியாயின்னு நாமாவளியை சத்தியம் பண்ணிண்டு இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த குருநாதால் எல்லாருக்கும் பக்தியை கொடுத்து கடைசியில ஞானத்தை ஆனந்தத்தை நமக்கு கொடுத்து நம்மளை உத்தரோத்தரம் ஸ்ரேயஸாக வைக்கணும் என்று நம்ம இப்போ குருநாதால பிரார்த்தனை பண்ணிப்போம். சில விஷயங்கள்லாம் இப்ப சொல்றேன். முன்னாடியே சுவாமிநாத வாத்தியார் சொல்லிட்டார். இப்ப அடுத்தாப்புல ஷோடசோபச்சார பூஜானோடனே பிரதட்சிணங்கள்லாம் நடக்கும். பிரதட்சிண சமயத்துல நம்ம ஆச்சாரியாலும் வருவா, இங்க இருக்கிற மேல இருக்கக்கூடிய சன்னியாசிகளும் கூட வருவா. ரெண்டு பிரதட்சிணம் ரகுமாமா கூட இருக்கக்கூடிய ஒரு நாலு வாத்தியார் பிரதட்சிணம் பண்ணுவா. ஆராதனோத்சவம் நம்ம ட்ரஸ்டிகள்லாம் ரொம்ப நாளாகவே அடுத்து ஆராதனைக்கு வேண்டிய வேலையை இன்னைக்கு சாயந்தரமே ஆரம்பிச்சிருவாவ. அவ்வளவு பக்தி சொல்லுவா இல்லையா, ஆத்த மறந்துட்டு இப்படி வந்து வேலை பண்றாங்கிறா இல்லையா, அவ ஆத்தையே மறக்கல. ஏன்னா அவ ஆகமே தபோவனம், ரெண்டாவது அவ வீடே தபோவனம் அப்படிங்கிற பாவம் இருக்கிறதுனால அவ ஆத்துல நித்திய கர்மாவே என்னன்னா குருவுக்கு குருநாதன் ஞானானந்தாவுக்கு இது பிடிக்கும், ஞானானந்தாவுக்கு இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி படிங்கிறதுனால ஒத்தொத்தரையும் பேர் சொன்னா அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒண்ணு பண்ணி வைதிகாலுக்கெல்லாம் வேண்டிய வேண்டிய சௌகரியங்கள், யதா சௌகரியங்கள், இங்க பூஜைக்கு கூட எந்த விதமான குறை இல்லாம அதற்கு வேண்டிய சாமான்கள், அங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியாளுக்கு வர வேண்டிய அந்த சாமான்கள், அப்படி ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து ஒரு டீம் வச்சுண்டு ட்ரஸ்டிகள் எல்லாரும் வாலண்டியர்ஸ் அவ எல்லாரும் அப்படி ஒரு பக்தத்தோட எவ்வளவு பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊர்ல வேலை பண்ணிட்டு இருந்தா கூட அவ எல்லாரும் இங்க ஒரு 15 நாள் எனக்கு வேற லீவ் வேண்டாம், நான் வேணா சண்டே உள்பட ஒர்க் பண்றேன், எனக்கு மார்கழி மாசத்துல ஒரு 15 நாள் லீவ் கொடுத்தா போறோம்னு சொல்லி அப்படி ஓவர் டைம் வேலையை பார்த்துட்டு இங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுட்டு முழுக்க 324 மணி நேரமும் குருநாதரை நினைச்சுண்டு அப்படி ஒரு கைங்கரியம். எதுவுமே அப்படி சிஸ்டம் அப்படிங்கிறத ஒன்று பார்க்கணும்னா தபோவனத்துல பார்க்கலாம். ஏன்னா ஒரு வேலைன்னு இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா அங்க உட்காந்து சில பேர் பாட்டு பாடிட்டு இருப்பா, ஒரு இடத்துல சுத்தமாய் அப்படி பர்ஃபெக்டா ஒருத்தரை கூப்பிட்டு பண்ணும்படியா இல்லாம அப்படி ட்ரஸ்டிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு டிசிப்ளைன், அந்த இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அருமை அலாதி. அதுதான் இப்பேற்பட்ட ஒரு சக்சஸுக்கு காரணம். இந்த குருநாதால் அவார்டுக்கும் சரி, இந்த வாலண்டியர்ஸ்க்காக வந்தவா யாரெல்லாம் வந்து மானசிக வாச்சிக காயிக ஆர்த்திகத்தினால யாரெல்லாம் இந்த உற்சவத்துக்காக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளோ, 365 நாள் கைங்கரியங்கள்லாம் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்காளோ அவளுக்கு குருநாதார் சகல க்ஷேமத்தையும் அவளுக்கு வேண்டிய சகல மங்களத்தையும் அவசியம் அனுகிரகம் பண்ணிடுவார். ஏன்னா சாமி கூடவே இருக்குங்கிறதுனால ஒரு ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி உத்தீப்யஸ்வ ஜாதவேதோபக்னன்னிரதிம் மம பசோகश्च மஹ்யமாவஹ ஜீவனம் ச திசோ திசா மானோ ஹி கும்சீஜாதவேதோ காமஸ்வம் புருஷம் ஜகத் அபிப்ரதக்ன ஆகஹி ஸ்ரியா மா பரிபாதய. நேமா வித்யுதோ பாந்தி குதோயமக்னிः தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. जय बोलो ज्ञानानंदगिरि सद्गुरु भगवान की जय। அவாக்கியர்த்தம் ஆனந்தகற்பூர நீராஜனம் தர்சயாமி. எல்லாருக்கும் இன்னொன்னு, எல்லா பிரதட்சணங்களும் ஆனதுக்கு அப்புறம் தீர்த்த பிரசாதங்கள்லாம் வரும். அவாவா இருக்கிற இடத்துல சரஸ்வத்யாயாந்த்யேஷ வை தேவயானः பந்தாஸ்தமேவா வாரோஹந்த்யாக்ரோஷந்தோ யாத்யவர்த்திமேவான்யஸ்மின் பிரதிஷஜ்ய பிரதிஷ்டாं கச்சந்தி யதா தசசதம் குர்வந்த்யதைகமுத்தானகும்
सदा यः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठन्ति यदा शतगो सहस्रं कुर्वन्त्यथैकमुत्थानगुं सहस्रसंमितो वा
असौ लोकोमुमेव लोकमभिजयन्ति यदैषा प्रमीयेत यदा वाजीयेरन्नथैकमुत्थानं दधितीर्थ। कृष्ण राम गोविन्द राम कृष्ण गोविन्द कृष्ण केशव गोविन्द
राम कृष्ण गोविन्द कृष्णानन्द मुकुन्द मुरारे वामन माधव गोविन्द
श्रीधर केशव राघव विष्णु लक्ष्मीनायक नरसिंह कृष्ण राम गोविन्द राम कृष्ण गोविन्द
कृष्ण केशव गोविन्द
राम कृष्ण गोविन्द कृष्णानन्द मुकुन्द मुरारे वामन माधव गोविन्द
श्रीधर केशव राघव विष्णु लक्ष्मीनायक नरसिंह
कृष्ण राम
गोविन्द
राम कृष्ण गोविन्द कृष्ण केशव गोविन्द राम कृष्ण गोविन्द कृष्णानन्द मुकुन्द मुरारे वामन माधव गोविन्द श्रीधर केशव राघव विष्णु लक्ष्मीनायक नरसिंह
कृष्ण राम गोविन्द राम कृष्ण गोविन्द
कृष्ण केशव गोविन्द राम कृष्ण गोविन्द कृष्णानन्द मुकुन्द मुरारे वामन माधव गोविन्द श्रीधर केशव राघव विष्णु लक्ष्मीनायक नरसिंह कृष्ण राम गोविन्द राम कृष्ण गोविन्द कृष्ण केशव गोविन्द राम कृष्ण गोविन्द कृष्णानन्द मुकुन्द मुरारे वामन
शताय पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतिष्ठति।
श्रीर्वर्चस्वमायुष्यमारोग्यमामेधाक्षोभामानं धान्यं धनं वशं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घ
अपामर्थमर्थमपामपामर्थं यतीना यतीनामर्थमपामपामर्थं यतीनाम् अर्थं यतीनां यतीनामर्थमर्थं यतीनां ब्रह्मा ब्रह्मा यतीनामर्थमर्थं यतीनां ब्रह्मा।
यतीनां ब्रह्मा ब्रह्मा यतीना यतीनां ब्रह्मा भवति भवति ब्रह्मा यतीनां यतीनां ब्रह्मा भवति ब्रह्मा भवति भवति ब्रह्मा ब्रह्मा भवति सारथिः सारथिर्भवति ब्रह्मा ब्रह्मा भवति सारथिः भवति सारथिः सारथिर्भवति भवति सारथिः सारथिरिति सारथिः दीर्घमामादेश यो सर्वान्त समे युगे अपामर्थै यतीनां ब्रह्मा।
अस्मज्जगद्गुरोः भिक्षोः श्री ज्ञानानन्दगिरि महास्वामिनः द्विपञ्चाशत्तम आराधनेन सन्तुष्टाः अस्मदीय गुरुचरणाः श्री ज्ञानानन्दगिरिस्वामिनः एतेषां भक्तमहाजनानां सर्वेषां सकलविधक्षेमाभिवृद्धिप्रदाः आचन्द्रार्कं वंशाभिवृद्धिप्रदाः मनसि चिन्तित सकलमनोरथावाप्तिप्रदाः सकलकल्याणप्रदाः सर्वेषां भक्तजनानां जिह्वासु नामोच्चारणसिद्धिप्रदाः एवमेव गुरोः कैङ्कर्यार्थम् एवमेव पुनः पुनरागमनसिद्धिप्रदाश्च भूयासुरिति भवन्तो महान्तोऽनुगृह्णन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु, समस्तसन्मङ्गलानि सन्तु।